வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழு புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு அதிகாலை ஐந்தரை மணிக்கு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட்டது. அதுக்கப்புறம் மண்டலமாக உருவெடுத்திருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கு. புரியுதுங்களா? ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கு. அது உருவாகி இருப்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா, சரி மன்னிக்கவும், அது கா தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா என்பதை விட இந்த நிகழ்வு எங்கே இருக்கிறது என்பதை பார்த்தோம். காலையிலே சொல்லியிருந்தோம். சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கு தமிழ்நாடு கரைக்கிலிருந்து. இது படிப்படியாக மிக மெல்ல நெருங்கி எட்டாம் தேதி இரவு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஒன்பதாம் தேதி காலை ஆகிவிடும் என்று நாம் ஏற்கனவே காலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம். புரியுதுங்களா? காலை ஒன்பதாம் தேதி காலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலை தான் வருது, மழையை தொடக்குது. ஆனால் எட்டாம் தேதியே மேகமூட்டங்கள்லாம் உருவாயிடும். இன்றைக்கு மதியம் வந்தது போல கருமேகங்கள் சூழும், ஒரு மாதிரியான காற்றெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். காற்றுனா எப்படின்னா, இன்றைக்கு மதியம் டெல்டாவில் அனுபவிச்சிருப்பீங்க, கருமேகங்கள் கடுமையாக சூழ்ந்துச்சு, கொஞ்சம் மரங்கள்லாம் லேசாக அசைந்து ஒரு காற்றை கொடுத்துச்சு, என்னமோ ஏதோ கடலில் இருப்பது உணர முடிந்தது. அந்த மாதிரியான வானிலை எட்டாம் தேதியிலேருந்து இருக்கும். ஒன்பதாம் தேதி அதிகாலையெல்லாம் மிக கருமையான கடுமையான மேகமூட்டங்கள், ஒரு பயங்கரமான ஒரு கருமேகங்கள் சூழ்ந்து கடலோரத்தில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும் அதிகாலை லேசான மழையாக. அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல்ல மழைப்பொழிவை தொடங்கும். டெல்டா கரையோரம், அதாவது ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை. காலை பொழுது விடிந்ததுக்கு பிறகு அது மிதமான மழை, லேசான மழையாக மாறும். அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை அன்றைக்கு மதியத்துக்குள்ளே தொடங்கினோம். எப்போ? ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியத்துக்குள்ளே.
இந்த நிகழ்வு நேரடியாக வட இலங்கை கூட, இலங்கை கூட கடக்கலைங்க, இலங்கையெல்லாம் ஏறாது. இலங்கை ஏறாம நேரடியாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக தமிழ்நாட்டின் கடலோரத்தை நெருங்கி செயலிழந்து, எப்ப செயலிழக்கும்? நெருங்குவது என்பது பத்தாம் தேதி தான். ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு புறம், பத்தாம் தேதி அதாவது சனிக்கிழமை தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும், செயலிழந்து கொண்டே நெருங்கும். அது மண்டலமோ அது வெல்மார்க் லோ பிரஷரோ கரையை நெருங்கும் போது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிடும், ஒரு லோ பிரஷர் ஏரியாவாக மாறிடும். ஏரியாவை மாறினா என்னாகும்? அப்போ தாங்க எல்லா மாவட்டத்துக்கும் அதோட விட்டம் அதிகரிக்கும், மழைப்பொழிவை கூட்டும். அப்போ முதல் நாள் மழை வடகடலோரம் டெல்டா, படிப்படியாக பத்தாம் தேதி அதாவது சனிக்கிழமை புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில் ஒன்பதாம் தேதி தொடங்கிறோம். ஒன்பதாம் தேதியே புதுக்கோட்டைக்கு, பத்தாம் தேதி தான் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி மற்றும் அரியலூர், கடலூர் வடக்கு சாரி கடலூர் மேற்கு பகுதி. ஒன்பதாம் தேதியே கடலூர் கடலோரம் தான் தொடங்கினோம். விருதாச்சலம் உள்ளிட்ட கடலூர் மேற்கு பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டங்கள்லாம் பத்தாம் தேதி தொடங்கும். பத்தாம் தேதி மாலை இரவே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் தொடங்கிடும். எப்போ? பத்தாம் தேதி. பத்தாம் தேதி தான் அது முழுமையாக செயலிழக்குது. அன்றைக்கு தான் கரையை நெருங்குது. பத்தாம் தேதி தான் செயலும் இழக்குது. இப்போ பரப்பில் விட்டத்தில் அதிகரித்து அப்படியே அதோட மையம் எப்படி போகும்னா பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மாலத்தீவு நோக்கி திரும்பும். அப்ப என்ன ஆகும்னா தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை அப்பதான் பெய்யும், நல்ல மழையா. பதினொன்னு பனிரெண்டு கன மிக கனமழை வாய்ப்பு. மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆரம்ப கட்டத்தில் நெருங்கும் பொழுது வடகடலோரம் டெல்டா படிப்படியாக உள்ளே, படிப்படியாக உள்ளே முன்னேற முன்னேற அப்புறம் புசுன்னு செயலிழக்கும். செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது பரப்பில் விட்டத்தில் அதிகரிக்கும். அப்போதான் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு தொடரும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கான மழை பத்து பத்தை விட பதினொன்று பன்னெண்டு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் என்ன அறிக்கையில் சொல்லியிருக்காங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூருக்கே ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கல. நாகப்பட்டினம், திருவாரூருக்கும் மயிலாடுதுறைக்கு மட்டும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. முதல் நாள் அதாவது எட்டாம் தேதியே ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கே ஒன்பதாம் தேதியே இல்லை, நாளை ஒன்பதாம் தேதி ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள்லாம் கடலூர் கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் சேர்த்து கடலூரை சேர்த்துருக்காங்க. இவ்வளவுதான் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட்டெல்லாம் மாறும். இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவோட பரப்பு கூடும், ரெட் அலர்ட்டாக மாறும். நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் ரெட் அலர்ட்டாக மாறும். தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் கடலூர், புதுக்கோட்டை இவெல்லாம் ஆரஞ்சு அலர்ட்டாக மாறும். இன்னும் வடக்கே சென்னை ஆரஞ்சு அலர்ட்டாக மாறும். சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் ஆரஞ்சு அலர்ட்டாக மாறும். பிற மாவட்டங்கள் எல்லாமே எல்லோவாக மாறிடும். எதுவுமே எல்லோ கொடுக்கல, எல்லாமே எல்லோ மாவட்டம், எல்லோ கலா மா எல்லோ மாவா மாறிடும். அதுபோல் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. பத்து, பதினொன்று, பன்னெண்டு தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. ஒன்பதாம் தேதி இரவுக்குள்ள கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தான் தொடங்கும். மதியத்துக்கு மேலே மதியத்துக்கு மேலே தான் உள்பகுதி தொடங்கும். மாலை இரவில் தான் அடுத்த மாவட்டத்துக்கு வரும். உள்ள எல்லா மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களுக்குன்னா சனிக்கிழமை பத்தாம் தேதி பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஆனால் மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதி தொடங்கினோம். கடலோரம் ஒன்பதாம் தேதி பெய்து கொண்டிருக்கும். உள்ளே பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கான மழை பத்து, பதினொன்று, பன்னெண்டு. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் பதினொன்று, பன்னெண்டு கனமழை காத்திருக்கு. கண்டிப்பாக மழை பொழியும். செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது தான் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவு. நான் ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஒன்றாம் தேதி மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதி மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நீல வண்ணம் தீட்டியிருந்தேன். ரொம்ப குறைவான நீல வண்ணம் தீட்டியிருந்தேன். அப்போ எவ்வளோ மழை பெஞ்சுது? நிறைய மழை பெஞ்சுது. இப்போ நீலவண்ணம் எங்கே போயிருக்கு பாருங்க, கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரளா வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் ஆந்திர எல்லாம் ஆந்திரா பகுதிக்கும் போயிருக்கு, தெற்காந்திர பகுதி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நீலவண்ணம் மேற்கே வலுவான வயலட் வயலட்டு தீட்டியிருக்கோம். உள்ளே எல்லாம் நல்லா டார்க் ஆகி ரெட்டு, டார்க் ரெட்டு வந்துருச்சு கடலோரம்லாம் பார்த்துங்க. அப்போது மழைப்பொழிவு நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்காலுக்கு மற்றும் கடலூருக்கு கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கு. உள்ளே கனமழை, இன்னும் உள்ளே போக கனமழை, சற்று கனமழை, கனமழை, அப்புறம் மிதமானது முதல் சற்று கனமழை, மேற்கு கேரளாவில் மிதமான மழை. இப்படி தான் மழைப்பொழிவு இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நான் சொல்வது வேறு ஒன்றும் இல்லை. அறுவடை தானியங்களை வைக்க வேண்டாம். டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கா நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த மாவட்டங்களுக்கு தான் அதிக மழை இருக்குது. அதாவது அறுவடை தானியங்களுக்கு அச்சுறுத்தல் மழைப்பொழிவு. அதனால் முதிர்ந்த நெல் தானியங்களை நாளை அறுவடை செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு வைக்கோல் தேவைப்படுனா ஆனால் உடனடியாக அது மீட்டெடுக்க அடுத்த நாள் மதியம்தான் நல்லா தீவிரமடையும். நிறைய ஒரு விழாக்கள் கூட கைபேசி அழைப்பு வந்திருக்கிறது. அது வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி மதியத்துக்கு மேலே தான் மழையே பிக்கப் ஆகும். காலையிலேருந்து மழை லேசாக மிதமாக தான் இடையில ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் கடும் குளிர் தொடங்கிடும். வெயில் கொஞ்சம் மேலே ஏறின பிறகு தான் நல்ல மழை பொழிவு மதியம் தொடங்கும். ஏன்னா காற்றோட இணைவு அது மாதிரி இருக்குது. தாமதமாக தொடங்கினாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பத்து ஒன்பது மதியத்துக்கு பிறகு மதியம் மாலையெல்லாம் நல்ல மழை. பத்து பதினொன்று பன்னெண்டு மிக கனமழை பொழிவுகளாக இருக்குது. பதிமூணு தென் மாவட்டங்கள், பதினாலு தென் மாவட்டங்களுக்கு தூறல், பதினஞ்சு பொங்கலுக்கு மழை இல்லை. எல்லா மாவட்டங்களுக்கான மழை ஒன்பது கடலோரம் வடகடலோரம், பத்து பதினொன்று பன்னெண்டு அனைத்து மாவட்டங்களுக்கான மழை, பதிமூணு தென் மாவட்டங்கள் மட்டும், பதினாலு மழை இருக்காது, தூறல் மட்டும் தென் மாவட்டங்கள், பதினைந்து தெளிவாகிவிடும். அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். நன்றி.